வணக்கம் சூத்திர அடிமைகளே, நல்லா இருக்கிறீங்களா? என்ன சூத்திரன்னு சொல்லிக்கல ஒரு மாதிரி இருக்கா? காணொலியை வடிவா பாருங்கோ. முக்கியமாக வந்து இந்த காணொலி யாருக்குன்னு சொன்னால் ஈழமணி திருநாட்டைச் சேர்ந்த ஈழமணி திருநாட்டை சார்ந்த சூத்திர அடிமைகளுக்கும், குறிப்பாக சொல்லப்போனால் கனடாவில் வாழ்கின்ற சூத்திர அடிமைகளுக்காகத்தான் இந்த பதிவு. வடிவாக காணொலியை பாருங்கள். இது அன்பர் ஒருவருடைய பதிவு. இந்து குரு என்றால் சைவர்களின் குருவா, வைணவத்தார்க்கும் குருவா, சுமார்த்தருக்கும் குருவா, யாருக்கு குருமார் இவர்கள்? நீங்களே வாசிங்கோ. நான் முழுக்க வாசிச்சேன்னு சொன்னால் காணொலி நின்றுடும். நீங்களே வாசிங்கோ, நிப்பாட்டி போட்டு வாசிங்கோ. இப்படியே வந்து எண் மூன்று வருது, அதையும் சேர்த்து. அதை இதுக்கு கீழே வந்து கொஞ்சம் கருத்துகள் வரைக்கல பாருங்கோ. சோமஸ்கந்த சர்மா சாம்பசிவ குருக்கள் இவர் வந்து என்ன போட்டுக்கிறார் என்றால், சைவ குரு என்று வைத்திருந்தால் இலங்கையில் சைவ சைவ சூத்திர குருக்கள் மட்டுமென்று சொல்லுவர். விளங்கிட்டோம்? எப்படி சைவக்குரு என்று வந்து பேரை வச்சிருந்தவாம் சைவ சமயத்தின் குரு மேல சைவக்குரு என்று அடையாளப்படுத்தினா இலங்கையில் சைவ சூத்திர குருக்கள் மட்டும் என்று சொல்லுவர். சூத்திரர் எல்லாம் வந்து தாங்க தான் குருக்கள் என்று சொல்லி போடணும், தாங்கள் குருக்கள் என்று சொல்ல முடியாத சூழல் வந்துடும் என்று சொல்லி இவர் சொல்றார். இவர் ஆர் என்று சொல்லி மோகனூர்ல பார்த்தேன். யார்? இந்த சோமஸ்கந்த சர்மா சாம்பவ சிவ குருக்கள். பாருங்கோ, இவர்கிட்ட திருநீறு பண்றார்கள், இவரை கிரியைக்கு கூப்பிடுறார்கள், இவரை என்னென்னத்துக்கெல்லாம் கூப்பிடுறீங்களோ நீங்கள் மானங்கட்ட நீங்கள் இனி சிந்திச்சு தண்ணுங்கோ. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கூசோணும். நீங்கள் சூத்திரர்ன்றது வந்து உங்களுக்கு தெரியணும். இந்த இதுல சொல்லப்பட்ட இவர் உங்களை சூத்திரராக உங்களை பார்த்து தான் உங்கள்கிட்ட வந்து உங்களோட பணத்தை வேண்டி வயிறு வளர்க்கும் ஒருவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். இவருக்கு இவரை வந்து நீங்கள் கிரியைக்கு கூப்பிடைக்கலையோ என்னென்றாலும் ஒரு வாழ்வியல் சடங்காக இருந்தாலும் சரி, பிற தேவைக்காக இவரை அழைத்தால் நீங்கள் சிந்திக்கணும். அடட இவன் தானே எங்களை சூத்திரன் என்று சொன்னவன் என்று சொல்ற எண்ணம் உங்களுக்கு வர வேணும். ஒரு காலமும் பிறப்பால ஒருவனை வந்து இவ்வாறு சொல்பவன் குருவாக இருக்க முடியாது. பட்ட குருடு, இது ஒரு குருடு, ஒரு குருடு இவ்வாறான ஒரு கருத்தை உரைத்திருக்கின்றார். எப்படி என்ன சூத்திரர் என்று சொல்லி. இவர் ஆனா வந்த சோமஸ்கந்த குருக்கள் என்ன சோமஸ்கந்த சர்மா, அதுல குருஜி என்னும் பேர் வேறு அவருக்கு. இவர் மட்டுமில்லை, இவர்
இவருடைய தம்பியும்.
தமிழர்களை சூத்திரர் என்று கூறி முக்காலும் காகம் மூழ்கி குளிச்சாலும் கொக்காக மாறான்னு சொன்னவர். என்ன நம்பிக்கை இல்லையா? கேளுங்க.
முக்காலும் கால காகம் முழுகி குளித்தாலும் வெள்ளக்கொக்காக மாறாது. விளங்குதா? காகம் காகம்தான், கொக்கு கொக்குத்தான்.
பிராமணன் பிராமணன் தான், சூத்திரன் சூத்திரன் தான்.
கேட்டுட்டீங்களா? ஆ, அப்ப இவருடைய என்னமொரு அண்ணா சொன்னதும் கிடக்கு. அங்கே இந்தியாவில் இருக்கிற ஒரு அண்ணாவும் இதே மாதிரி சொன்னது கிடக்கு. இவர்களுடைய மனதுக்குள் மூளைக்குள் வந்து அழுக்குத்தான் இருப்பதை தான் இவர்களுடைய கருத்து எடுத்துரைக்கின்றது. இப்படி சூத்திரர் முக்காலுங்காக முழுகி குளிக்காலம் என்று சொன்ன இவருக்கு கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்று சொன்னால், சூத்திர மருமகன் கிடைத்து அவர் என்ன செய்து விட்டார் என்று சொன்னால், காகத்தை கூட்டி அந்த கொக்காக்கி தன்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்த உண்மை வந்து நடந்தேறியது. சிவபெருமான் நடத்தி முடித்தார். மற்றவனை வந்து சொல்லும் பொழுது நீங்கள் சிந்திக்க வேணும். கடைசியாக பார்த்தீங்களா, இதுதான் காலம். அது மட்டுமல்லாமல் சூத்திரர் சூத்திரர் என்று சொல்லி போட்டு முருகண்டியில் போய் என்ன செய்தார் என்று சொன்னால், ஒரு தேத்தண்ணி கடையில் சூத்திரட்ட கடையில் அவற்ற வாளியில் சொன்னால் சூத்திரட்ட கடையில் தேத்தண்ணி வேண்டி குடிச்சு விட்டார். அப்போ எங்கே போச்சு இந்த ஆச்சாரம் எல்லாம்? பணத்துக்காக பம்பரம் போல சுத்துவேன் அமைவியல். பணத்துக்காக உங்களோட பணத்தை வேண்டி உங்களோட பணத்தில் வைத்த வளர்த்து, வடிவா சொல்றேன், வைத்த வளர்த்து அந்த பணத்தில் தான் வாழ்க்கையை ஓட்டி உங்களுக்கே தலையில மிளகா அரைக்கிறாங்க. உங்களுக்கு அறிவு சூடு சொரணை இது இருந்தால் நீங்கள் இனியாவது சிந்தித்துக் கொள்ளுங்க. இப்படிப்பட்டவங்களை நீங்கள் உங்களுடைய கிரிகைகளுக்கும் உங்களுடைய தேவைகளுக்கும் பயன்படுத்த போகின்றீர்களான்னு சிந்திங்கோ. இப்படி சொல்ற நீங்களும் சிந்திங்கோ. இவர்களுடைய பணத்தை வேண்டி இவர்களுடைய பணத்தை வேண்டி பல்ல காட்டி வேண்டி கையை நீட்டி வேண்டி அதில் வயிறை வளர்த்து கொண்டு அவங்களையே சூத்திரன்னு சொல்ற உங்களுக்கு சூத்திரன்னு சொல்லி உங்களுக்கு பணம் வந்து சூத்திரன்ற பணம் உங்களுக்கு இனிக்குதா? ஆ, சூத்திரன் மட்டும் உங்களுக்கு தண்டாது. இங்கே வெளிநாட்டுக்கு வாரியல் போரியல் மெக்டொனால்டில் சாப்பிட்றீங்கள், அங்கேருந்து போய் அந்த பிச்சா கடையில் சாப்பிட்றீங்கள். எவனவன் சமைச்சான், எவனவன் சாப்பாடு போட்டு தாரான், இது உங்களுக்கு தெரியாது. அவன் சூத்திரனா எவனா அதா இதா இதை இதை பற்றி உங்களுக்கு இது இல்லை. போட்டு சாப்பிடுவீங்க. எங்களுடைய தமிழர்களுடைய புள்ளையை தூக்க மாட்டீங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் தூக்குவீங்க, வெள்ளைக்கார பிள்ளைகளை தூக்குவீங்க. என்னென்னா உங்களுக்கு அதில் இது இல்லை. தமிழன் தான் உங்களுக்கு சூத்திரன். அதோட த தமிழர்கிட்ட வீட்டில் ஒரு கொண்டாட்டம், ஐயா அந்த அன்போடு அழைச்சி சட்டியை கட்டிய புதுசாக எல்லாம் வேண்டி ஐயாக்காக வடிவாக தூய்மையாக இருந்து சமைச்சு போட்டு வச்சு நாங்கள் சாப்பிட மாட்டோம். ம் போகிற வார வழியெல்லாம் சாப்பிடுவீங்க, போகிற வார கடவழியெல்லாம் சாப்பிடுவீங்க. ஆனால் தமிழனிட்ட வேண்டி பணத்தை மட்டும் வேண்டும். நீங்கள் தமிழர்கிட்ட சாப்பிட மாட்டீங்க. தமிழர் சூத்திரன். ம் உங்களுக்கு பிழைப்புக்கு தமிழன் தேவை, தமிழர்கள் தேவை. ஆனால் சொல்லி சொல்லி இப்படியே சொல்லி சொல்லி உங்களோட காலத்தை கடத்துறீங்க. மக்கள் சிந்திக்கிற காலமும் கண் விழிக்கிற காலமும் வெகு விரைவில் இல்லை, விழித்து கொண்டிருக்கின்றார்கள். சிவாய நம. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. என்ன பண்ண சொல்றேன், இப்படிப்பட்ட இந்த சூத்திரன் சொன்னவனுக்காக ஒருவன் வந்து வாதாடி கொண்டு வருவாராக இருந்தால் நீங்க எல்லாம் ஏன் புறந்தீங்களோ தெரியாது. சிவாய நம.